கதிரவர் அவரவர் கை நிறை காட்டினர். கதிரவர், கதிரவன் அப்படின்னா ஒரு சூரியன், கதிரவர் அப்படின்னா பலர்பால், 12 ஆதித்யர்கள், 12 சூரியர்களும். அவரவர், அவரவர்னா மற்ற ஆதிவாகிக்கர்கள். ஏன்னா இந்த ஆதிவாகிக்கர்கள்னு இந்த வழியில வழி நடத்தி அழைத்து செல்பவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, சூரியர்கள் கை நீட்டுறதை பார்க்கவும் அவர் அவர்ங்கிறது மற்ற மற்ற அந்தந்த ஆதிவாகிக்கர்களை குறிக்கிறது. ஆகையினால கதிரவர் 12 சூரியர்கள் என்ன, அவரவர் மேலும் உள்ள ஆதிவாகிக்கர்கள் என்ன. ஏன்னா இந்த ஒத்தொத்தரையுமே ஆதிவாகிக்கர்பா. நாம இந்தந்த தேவதையின் உலகத்தை கடந்தெல்லாம் நம்மாழ்வார் பயணிக்கிறார்னு சொல்றோம் இல்லையா. முதல்ல அக்னி தேவதையின் உலகம், அந்த அக்னி தேவதை ஒரு ஆதிவாகிக்கர். அதுக்கப்புறம் பகல் தேவதையின் உலகம், அவர் ஒரு ஆதிவாகிக்கர். அதுக்கப்புறம் சுக்லபக்ஷ தேவதை, அவர் ஒரு ஆதிவாகிக்கர். உத்தராயண தேவதை ஆதிவாகிக்கர். சம்வத்சரம் வருடத்துக்கான தேவதை ஆதிவாகிக்கர். அதுக்கப்புறம் வாயு தேவன் ஒரு ஆதிவாகிக்கர். சூரியன் ஓர் ஆதிவாகிக்கர். இப்ப சூரியனை ஆதிவாகிக்கர்னு பார்த்துட்டோம். கீழே இருக்கவாள்லாம் இருக்கா இல்லையா, அந்த ஆதிவாகிக்கர்களும் அவர்களின் கூட்டங்களும் இவாளும் எல்லாரும் சேர்ந்து கதிரவர் அவரவர் 12 சூரியர்களும் அவரவர் மற்ற ஆதிவாகிக்கர்களும் கை நிறை காட்டினர். கைனா ஹேண்டு, நிறைனா இந்த இடத்துல கூட்டம்னு அர்த்தம். கை நிறை அப்படியே கூட்டம் கூட்டமாக தங்கள் கைகளை எல்லாம் காட்டினர். காட்டினர்னா இப்படி காட்டுறாளாம், பாருங்கள் பாருங்கள் பாருங்கள். எதை பாருங்கள்னா மண்டபம் அமைத்திருக்கிறோம் பாருங்கள், எங்கள் உலகத்தில் தோரணம் நாட்டி இருக்கிறோம் பாருங்கள், இதோ பூர்ணகும்பம் வைத்திருக்கிறோம் பாருங்கள், இதோ வேத பாராயணம் நடக்கிறது பாருங்கள், இதோ கீதங்கள் பாடுகிறார்கள் பாருங்கள். அப்ப பாருங்கள் பாருங்கள்னு நம்ம ஒரு பெரியவருக்கு ஏதாவது ஒண்ணு காட்டணும்னு வச்சுக்கோங்களேன், வெறுமன வாயால சொல்ல மாட்டோம். கையை இப்படி காட்டி பாருங்கள் பாருங்கள் சொல்லுவோமா? கதிரவர் அவரவர் கை நிறை காட்டினர். கூட்டம் கூட்டமாக கைகளை நீட்டி காட்டினர். பாருங்கள் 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 என்று நம்மாழ்வாருக்கு காட்டுகிறார்கள். அதிர்குரல்னா அதிரக்கூடிய ஒலி, அதிரும் துவனி கொண்ட முரசங்கள். முரசுனா ட்ரம், உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த முரசங்கள், முரசு வாத்தியங்கள்லாம் வாசிக்கிறாளாம். அந்த குரல், அதனுடைய அந்த நாதம் எப்படி இருக்குன்னா அலைகடல் முழக்கு ஒத்த, அலைக்கடல், அலை வீசக்கூடிய அந்த கடலினுடைய முழக்கு, முழக்கம் எப்படி இருக்குமோ ஒத்த அப்படின்னா அதை ஒத்திருந்தன, அதற்கு ஒப்பாக இருந்தன, அதுபோல் இருந்தனன்னு அர்த்தம். அப்ப அதிர்குரல் முரசங்கள், அதிரும்படி ஒலி எழுப்பக்கூடிய முரசினுடைய நாதமானது அலைகடல் முழக்கொத்த, கடல் அலைகளின் ஓசை போலே கம்பீரமாக கேட்கிறது. அப்போ ஒரு பக்கம் இந்த முரசினுடைய நாதம் கடல் அலை போல் கேட்க, இந்த 12 ஆதித்யர்களும் ஆதிவாகிகர்களும் கை காட்ட, வழியில பார்த்தா அத்தனை மண்டபங்கள் அமைத்திருக்க, நம்மாழ்வாருக்கு நடைபெறும் உபச்சாரம் இருக்கே, அவருக்கு மட்டும் இல்ல, அவர் திருவடிகளை பற்றின நம்ம அத்தனை பேருக்குமே வைகுண்டம் போகும்போது இத்தனை உபச்சாரம் உண்டான்.